ஒருவனுக்கு எதன் பொருட்டும் கல்வி கற்பதற்கு தடைகள் இருக்கக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம். சமூக தடை இருக்கக்கூடாது, பொருளாதார தடை இருக்கக்கூடாது, குடும்ப தடை இருக்கக்கூடாது, எந்த தடையும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு தடை இருக்குமானால் அந்த தடையை உடைத்து கல்வி அவனுக்கு எளிமைப்படுத்துவதற்கு என்ன வழி, அதற்கான சட்டங்கள் என்ன, அதற்கான திட்டங்கள் என்ன என்று நாம் இங்கே தீட்டிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவர்கள் எப்படி இந்த கல்விக்கூடத்திலிருந்து இவனை வெளியேற்றுவது அல்லது இந்த கல்விக்கூடத்திற்கு இவனை வராமல் எப்படி தடுப்பது என்று திட்டங்களை போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை நம்ம நீண்ட காலமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த கல்வி உரிமை கருத்தரங்கத்தில் தலைமையேற்று அமர்ந்திருக்கிற தலைவர் தமிழ்நாடு எடிட்டர்ஸ் கில்டுடைய திருஞானம் அவர்களே, சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்களே, மூத்த ஊடகவியலாளர் ஜென்ராம் அவர்களே, ஊடகவியலாளர் கவிதா முரளிதரன் அவர்களே, பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய செயலாளர் தோழர் ஹசீஃப் அவர்களே, CPIM மாநில குழு உறுப்பினர் தோழர் சிந்தன் அவர்களே, சமூக செயல்பாட்டாளர் மதுர் சத்யா அவர்களே, ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் மேனாள் அறிவியல் ஆலோசகர் கல்வியாளர் பொன்ராஜ் அவர்களே, கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி அவர்களே, உரையாற்ற இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் CVMP Ezhilarasan அவர்களே, நிறைவாக இந்த நிகழ்வில் உரையாற்றுவதோடு இங்கே சொல்லப்படுகிற கருத்துக்களை அதிகாரத்தில் அமர்ந்து செயல்படுத்த போகிற நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் அண்ணன் கோவி செழியன் அவர்களே, தொகுப்புரையாற்றி கொண்டிருக்கிற தோழர் கதிரவன் அவர்களே, அரங்கு முழுவதும் நிறைந்திருக்கிற மாணவ செல்வங்களே, தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உயர்கல்வித்துறைக்கு அடிப்படை பள்ளிக்கல்வித்துறை. தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறையின் செயல்பாடு குறித்து இந்திய ஒன்றிய அரசின் கல்வி அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பள்ளி கல்வி மற்றும் படிப்பறிவு துறையின் சார்பில் 2023-24 ஒரு அறிக்கை அனுப்பியிருக்காங்க. அந்த அறிக்கை என்ன சொல்கிறது என்றால், ஒப்பீட்டளவில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை சிறப்பாக இருக்கிறது. அதிலும் 2019 காட்டிலும் அதற்கு பிறகு சிறப்பாக இருக்கிறது. சான்றளித்திருப்பது யார்? ஒன்றிய அரசின் கல்வித்துறையின் கீழ் இருக்கக்கூடிய துறை.
அவர்களாலேயே மறுக்க முடியவில்லை தமிழ்நாடு அரசினுடைய கல்வி முறையை, அவர்களாலேயே நிராகரிக்க முடியவில்லை தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பை, அவர்களாலேயே குறை சொல்ல முடியவில்லை நம்முடைய கல்வி தரத்தை. அப்படி இருந்தும் ஏன் நம்மை சீண்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால், பொன்ராஜ் அவர்கள் சொன்னதை போல மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டத்துல உள்ள போக வேண்டிய ஆளு இந்த ஐஐடி இயக்குனர், அல்லது தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் விதைப்பதற்காக அந்த சட்டத்தின் கீழ் சிறைப்படுத்தப்பட வேண்டியவர் ஐஐடி இயக்குனர். சாப்பிடக்கூடிய ஒன்றை உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய அல்லது தவறான ஒன்றை பரிந்துரைத்தால் அவரை சட்டம் என்ன செய்யும்? போய் கைது செய்யும். அப்படி இருக்கும்போது தவறான ஒரு கருத்தை, அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை இந்த சமூகத்தில் மக்களுக்கு பரிந்துரைக்கிறார். பரிந்துரைப்பவர் யாரோ அல்ல, உயர்கல்வி நிறுவனம் என்று சொல்லப்படக்கூடிய ஐஐடியினுடைய முதன்மை பொறுப்பில், வழிநடத்தும் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கல்வியாளர். அந்த கல்வியாளர் அந்த இடத்தில் அமர்ந்து இந்த வேலையை செய்கிறார். இப்படிப்பட்டவர்களை உருவாக்குவதற்காக நம்முடைய கல்வி முறையில் அவர்கள் தலையிடுகிறார்கள். இன்னொரு பக்கம் கீழடியில் தன்னுடைய மிக நீண்ட ஆய்வை முடித்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற அறிஞர் ஒரு ஆய்வறிக்கையை அளித்திருக்கிறார். அந்த அறிக்கையை இன்னும் ஒன்றிய அரசு வெளியிடாமல் வைத்திருக்கிறது. அப்ப அவர்களுக்கு தேவைப்படுவது அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்ற அறிஞர்கள் அல்ல. எப்படிப்பட்ட கல்வியாளர்கள் அவர்களுக்கு தேவைப்படுகிறார்கள்? ஐஐடி இயக்குனரை போன்றவர்கள் தேவைப்படுகிறார்கள். இப்ப இந்த ரெண்டையும் பாருங்க. நாம் உருவாக்க நினைப்பது எதை? அறிவியலுக்கு புறம்பானதை அல்ல, மூட நம்பிக்கை வழக்கங்களை அல்ல, அறிவியலுக்கு உடன்பாடான கல்வியாளர்களை நாம் உருவாக்குகிறோம். அதற்கான கல்வி கட்டமைப்பை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். இந்த கல்வி கட்டமைப்பு சரியில்லை என்று சொல்லி இதில் வந்து அவர்கள் தலையிடுகிறார்கள் என்றால், சரியில்லை என்று சொல்லி கூட அவர்களால் தலையிட முடியவில்லை. இதை சீர்குலைக்க வேண்டும் என்று தலையிடுகிறார்கள், விதிகளை உருவாக்குகிறார்கள், புதிது புதிதாக சட்டங்களை கொண்டு வருகிறார்கள், கல்வி கொள்கையவே உருவாக்குகிறார், புதிய கல்விக் கொள்கை. அந்த கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும்? எதுவுமே காலங்காலமா நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். 100 வருஷமா ஒரு கல்விக் கொள்கையை நாங்க வச்சு பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல மிக சிறந்த ஒரு கல்விக் கொள்கையை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அது பழசாகி போச்சு, புதுசா நிறைய அப்டேட் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று வருமானால் அதை ஏற்பதற்கு நமக்கு பிரச்சனை கிடையாது. நாம் புதிய வரவுக்கு எதிரானவர்கள் அல்ல, மாற்றங்களை உள்வாங்காத ஆட்களும் அல்ல. மாற்றங்களை உள்வாங்க தயாராக இருக்கிறோம். புதிய வரவு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அந்த புதிய வரவு என்பதும் மாற்றம் என்பதும் முற்போக்கானதாக இருக்க வேண்டுமே தவிர பிற்போக்காக இருக்கக்கூடாது. ஒன்றிய அரசு இன்றைக்கு நம் மீது நீட்டுகிற எந்த கொள்கையாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய முற்போக்கு அம்சம் என்ன? அந்த முற்போக்கு அம்சம் நம்மிடம்தான் இருக்கிறது. நாம் பின்பற்றக்கூடிய கல்விக் கொள்கையில் முற்போக்கு அம்சம் இருக்கிறது. பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். பிள்ளைகளை எப்படியாவது வடிகட்டி விட வேண்டும் என்று ஒன்றிய அரசு நினைக்கிறது. ஒருவனுக்கு எதன் பொருட்டும் கல்வி கற்பதற்கு தடைகள் இருக்கக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம். சமூக தடை இருக்கக்கூடாது, பொருளாதார தடை இருக்கக்கூடாது, குடும்ப தடை இருக்கக்கூடாது, எந்த தடையும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு தடை இருக்குமானால் அந்த தடையை உடைத்து கல்வி அவனுக்கு எளிமைப்படுத்துவதற்கு என்ன வழி, அதற்கான சட்டங்கள் என்ன, அதற்கான திட்டங்கள் என்ன என்று நாம் இங்கே தீட்டிக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவர்கள் எப்படி இந்த கல்விக்கூடத்திலிருந்து இவனை வெளியேற்றுவது அல்லது இந்த கல்விக்கூடத்திற்கு இவனை வராமல் எப்படி தடுப்பது என்று திட்டங்களை போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை நம்ம நீண்ட காலமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பெரியார் பற்றிய விவாதம் மேலெழுந்திருக்கிறது. ராஜாஜி கீழிறக்கப்பட்டு காமராசர் முன்னிறுத்தப்பட்டு ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் நடந்ததே அது காங்கிரஸ் கட்சிக்குள் நிகழ்ந்த ஏதோ உட்கட்சி சண்டையின் வெளிப்பாடு அல்ல, அல்லது வெறுமனே அது ஒரு அரசியல் மாற்றம் அல்ல. அந்த மாற்றமே, அதற்கான அடிப்படையே கல்விதான். குலக்கல்வி என்கிற ஒரு முறையை கொண்டு வந்தார், பள்ளிக்கூடங்களை மூடினார் ராஜாஜி என்கிற விமர்சனத்தில் இருந்து காமராசர் முன்னிறுத்தப்பட்டு அவர் வந்து அமர்ந்து அவர் பள்ளிக்கூடங்களை திறக்கிறார். குலக்கல்வி இல்லாத நம்முடைய பொதுக்கல்வியை கொண்டு வருகிறார், பள்ளிக்கூடங்களை எளிமைப்படுத்துகிறார், மதிய உணவு திட்டத்தை மிக பெரும் திட்டமாக விரிவுபடுத்துகிறார் என்று திட்டங்களுக்கு மேல் திட்டம் போடுகிறார். கல்வி தொடர்பாக அதிகாரிகள் எப்போதுமே அதற்கு இடையூறாக இருந்தார்கள். அப்படி இருந்தும் அவர் அதையெல்லாம் தாண்டி அதை சாத்தியப்படுத்தினார். ஆக ஒரு முதலமைச்சர் தேர்வு என்பதில் கூட ஒரு கட்சிக்குள் ஒரு தலைவர் கீழிறக்கப்பட்டு இன்னொரு தலைவர் முன்னிறுத்தப்படுவது என்பது கூட தமிழ்நாட்டில் கல்வியின் வெளிப்பாடாக நடந்திருக்கிறது. இங்கே அரசியலும் கல்வி வேறு வேறு கிடையாது. இன்றைக்கு நம்முடைய அரசியல், நம்முடைய தேர்தல், நம்முடைய வாக்குறுதிகள் என்பது கல்வியை மையப்படுத்தித்தான். எல்லா வாக்குறுதிகளும் அப்படித்தான் நாம் கொடுக்கிறோம். இன்றைக்கு இந்த அரசு வந்த பிறகு நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய திட்டங்களை பார்த்தாலும் முழுக்க முழுக்க கல்வி தொடர்பாகத்தான் இருக்கிறது. மாணவிகளுக்கு மாதம் 1000, மாணவர்களுக்கு மாதம் 1000, காலை உணவு திட்டம் என்றெல்லாம் புரட்சிகரமான உலகத்தில் எங்கும் இல்லாத புதிய புதிய திட்டங்களை இந்த அரசு நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் ஒன்றிய அரசினுடைய அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மைக்கு மத்தியிலும் பாரபட்சமான அணுகுமுறைகளுக்கு மத்தியிலும் நிதி வழங்காத நிலையிலும் கூட நாம் தாக்கு பிடித்து வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால் நம்முடைய அரசியலே கல்விக்கு என்கிற புரிதல் இருப்பதனால் தான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இன்றைக்கு இந்த UGC திருத்தம் அதுவும் ஒரு மிகப்பெரிய தலையீடு. அது யாருக்கு அதிகாரம் கொடுக்குது? ஆளுநருக்கு அதிகாரத்தை கொடுக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சட்டமன்ற பேரவையில் ஒரு சட்ட திருத்தத்தை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். முதலமைச்சருக்குத்தான் துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம். ஏன்னா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியது மாநில அரசு, பல்கலைக்கழகம் இயங்குவது மாநில சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில். பல்கலைக்கழகத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் அதற்கு பதில் சொல்லக்கூடியவர் முதலமைச்சர். எல்லாம் மாநில அரசு சார்ந்ததாக இருக்கிறது. அதுக்குள்ள எந்த விதமான ஒரு பங்கையும் செலுத்தாத ஆளுநர், அவர் துணைவேந்தரை நியமிப்பாரு, பதிவாளரை நியமிப்பாரு, எல்லாம் அவர் கட்டுப்பாட்டுல. ஆனா பொறுப்பு யாருக்கு? மாநில அரசுக்கு. அதிகாரம் யாருக்கு? ஆளுநருக்கு. சட்டம் இந்த இரண்டு பேரில் யாருக்கு அதிகாரத்தை வழங்கி இருக்கிறது என்றால் முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் வழங்கி இருக்கிறது. மாநில அரசு தான் பல்கலைக்கழகத்தை தொடங்குகிறது, மாநில அரசு தான் நடத்துது, எல்லாத்துக்கும் மாநில அரசு தான் பொறுப்பா இருக்கு என்னும் போது அந்த பல்கலைக்கழகத்தை தீர்மானிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய, வழிநடத்தும் பொறுப்பில் இருக்கக்கூடிய துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் மட்டும் ஆளுநர். இது எப்படி ஏற்க முடியும்? எனவே மாநில அரசு தான் அதை செய்ய வேண்டும் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்தோம். அது இன்னும் ஒப்புதல் அளிக்கப்படல, கிடப்புல இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் ஆளுநர் தான் எல்லாம் என்று இன்னும் அவருக்கு உரிமை வழங்குகிறார்கள். அதை தேர்ந்தெடுக்கிற தேர்வு குழுவில் மாநில அரசின் பிரதிநிதியும் இருக்கலாம் என்று இருக்கக்கூடிய அந்த விதியையும் திருத்துகிறார்கள். எஞ்சி இருக்கக்கூடிய மாநில அரசுடைய உரிமையும் பறிக்கிறார்கள். சரி, இப்படி ஒரு அதிகாரத்தை ஆளுநருக்கு கொண்டு குவிக்கிறீங்களா? அந்த ஆளுநருக்கு சட்டம் அப்படி என்ன அங்கீகாரத்தை வழங்கி இருக்குது, அதிகாரத்தை வழங்கி இருக்குதுன்னு பார்த்தா ஒண்ணும் கிடையாது. எந்த சட்டமன்றத்தில் சட்டத்தை இயற்றுகிறோமோ, எந்த சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற சட்டத்தின் அடிப்படையில் பல்கலைக்கழகம் இயங்குகிறதோ, எந்த அரசு அந்த பல்கலைக்கழகத்தை நடத்துகிறதோ, அந்த அரசு, அந்த சட்டமன்றம் அங்கே வந்து உரையை படிக்கிறார் ஆளுநர். தன்னுடைய விருப்பம் போல படிக்கிறார். அரசு எழுதி கொடுத்த உரையை படிக்காம தன்னுடைய விருப்பம் போல படிக்கிறார். அவர்தான் அதிகாரம் பொருந்தியவர்னா என்ன ஆயிருக்கணும்? அவர் வாசித்த அந்த உரை, அவர் விருப்பம் போல செய்த அந்த சேர்ப்புகள், அதெல்லாம் இடம்பெற்றிருக்கணும் அவை குறிப்பில். ஆனா முதலமைச்சர் இருந்து ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்து அந்த இடத்திலேயே திருத்தப்பட்டு ஆளுநர் பேசுனது எதுவும் ஏறக்கூடாது, முதலமைச்சர் பேசுனதுதான் அப்படின்னு சொல்லி அங்கேயே பதிலடி கொடுக்கப்பட்டு அங்கேயே ஒரு சட்டமன்றத்தில் ஒரு மாநில அரசுக்கு என்ன அதிகாரம் உண்டு என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதை சேலஞ்ச் பண்ண முடியல ஆளுநரால. அப்ப அவர் பேச்சுல கூட எதையும் கூடுதலாக சேர்ப்பதற்கு அதிகாரம் இல்லாதவர் ஆளுநர். ஆனா ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தரே நியமிக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கா? என்ன லாஜிக் இது? அவர் பேச்சுல ஒரு ரெண்டு வார்த்தை கூட அவரால் கூடுதலா சேர்க்க முடியாது. சட்டம் அப்படிப்பட்ட அதிகாரத்தை அவர் கொடுக்கல, மாநில அரசுக்கு தான் கொடுத்திருக்குது. ஒரு பேச்சையே தீர்மானிக்க முடியாதவர் ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தரை தீர்மானிக்கலாமா?
பல்கலைக்கழகத்துல எப்படி நடக்கணும், என்ன இருக்கணும்னு சட்டமன்றம் தானே தீர்மானிக்குது, மாநில அரசு தானே தீர்மானிக்குது, அமைச்சரவை தானே தீர்மானிக்குது. அப்ப எல்லா அதிகாரமும் மிக்க அந்த அமைச்சரவை, அந்த சட்டமன்றம், அது இயற்றுகிற சட்டத்தின் அடிப்படையில் இயங்க வேண்டிய, இயங்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துக்குள் எந்த அடிப்படையில் ஆளுநருக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்குறீங்க? இதுதான் நம்முடைய கேள்வி. நாம வீம்புக்கு போய் இதெல்லாம் கேட்கல. புதிய கல்விக் கொள்கையை நிராகரிக்கிறோம், நீட்டை நிராகரிக்கிறோம், ஆளுநருடைய அதிகாரத்தை, போலியாக அவருக்கு வழங்கப்படக்கூடிய அதிகாரத்தை நிராகரிக்கிறோம்னா ஏதோ மோடி அரசு பண்றாங்க, அதுக்கு நம்ம பதிலா ஏதாவது பண்ணணும்னு சொல்லி வீம்புக்கு பண்ணல. நாம் சட்டப்படி கேட்கிறோம்.